உதாரணமாக ஹம்ர், இந்த ஆல்கஹால் அப்படின்றது இன்றைக்கி ரொம்ப நார்மலைஸ் ஆகிடுச்சு. இதை பற்றி இஸ்லாம் என்ன நம்மளுக்கு வலியுறுத்துது?
அதாவது மது அப்படிங்கிறது ஹம்ர் அப்படின்னா மா ஹாமர் அல் அக்கல் அப்படின்னு சொல்லுவாங்க. மூளையை மயக்கடிக்கக்கூடிய ஒன்று தான் மது. மதுங்கிறத சொல்ல சல்லாஹ் செல்லம் காலத்தில் ஒயின்னு நிற்கக்கூடிய மண் இன்றைக்கி சொல்லக்கூடிய பேர்கள்லாம் சொல்ல சல்லாஹ் செல்லமுடைய காலத்தில் இல்லை, மது தான் இருந்துச்சு, போதை தரக்கூடிய ஒன்று. இப்போ மூளையை மயங்கடிக்கக்கூடிய எதுவை ஒரு மனிதன் அருந்தினாலும் எதை பயன்படுத்தினாலும், அது வந்து லிக்விட் வாயிலாக இருந்தாலும் சரி, இன்ஜெக்ஷன் வாயிலாக இருந்தாலும் சரி, இன்றைக்கி ட்ரக்ஸ்லாம் வேறு வேறு வகையில் ஒவ்வொரு வித்தியாச வித்தியாசமான ஒரு உருவத்தில் வந்துடுச்சு. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதான் சொன்னாங்க, பின்னாடி காலத்தில் மதுவை மக்கள் ஹலாலாக்கி கொள்வாங்க, அனுமதிச்சு கொள்வாங்க. யுசம்மூனஹா பிகைரி இஸ்மிஹா, சுப்ஹானல்லாஹ், வேறொரு பெயர் அதுக்கு பயன்படுத்தி அதை வந்து அனுமதி அளிச்சுப்பாங்கன்னாங்க. ஏன் மதுவை வந்து இஸ்லாம் அவ்வளவு அவ்வளவு கோபமாக அவ்வளவு சாபமாக அளிக்கக்கூடிய விஷயமா? இதால் அது வந்து ஷைத்தானுடைய செயல். ஃபஜ்தனிபூ, அதை விட்டு விலகிக் கொள்ளுங்கள். இன்னமல் ஹம்ரு வல் மைசிர் வல் அன்சாபு வல் அஸ்லாமு ரிஜ்சும் மின் அமலி ஷைத்தான், ஷைத்தானுடைய செயல்களில் ஒன்று. ஃபஜ்தனிபூஹு, அதை விட்டு விலகிக் கொள்ளுங்கள். லஅல்லக்கும் துஃப்லிஹூன், நீங்கள் வெற்றி அடையணும்னா வெற்றி அடையணும்னா சொல்லி குர்ஆன் சொல்லுது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னா, லஅன ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சபிச்சாங்க குடிப்பவரை, வாங்குபவரை, விற்பவரை, ஊற்றி கொடுப்பவரை, சுமப்பவரை, அதை தயார் செய்பவரை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எண்ணிக்கிட்டே இருந்தாங்க. யாரையும் விட்டு வைக்கல. இந்த சுவடு யாருடைய வாழ்க்கையில் இருந்தாலும், யார் இதுக்கு உதவி செஞ்சாலும் அவங்க ஒட்டுமொத்தமாக அல்லாஹ்வுடைய அல்லாஹ்வுடைய தூதருடைய சாபத்துக்கு உண்டா உண்டானவங்கன்னு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. நாளைக்கு மறுமையில் நரக யார் இந்த உலகத்தில் மதுவை தனக்கு அனுமதித்துக் கொள்வானோ அவனுக்கு அல்லாஹ் சொர்க்கத்தின் மதுவை அல்லாஹ் ஹராமாக்கி கொள்வான், தடுத்துக் கொள்வான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. மூன்று முறை ஒரு மனிதனுக்கு வாய்ப்பு கொடுக்கப்பட்ட பிறகும் மதுவை மீண்டும் மீண்டும் அவன் அருந்தி மூன்று முறை பாவ மன்னிப்பு கேட்டதற்கு பிறகும் மதுவை அருந்தினால் அல்லாஹ் நரகவாதிகளுடைய ஷீலை அவனுக்கு கொடுப்பதற்கு அல்லாஹ் தன் மீது கடமையாக்கி கொள்கிறான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. ஏன் அப்படின்னா, மது ஒரு சமூகத்துக்குள்ள நுழையுதுன்னா அந்த சமூகம் அழிஞ்சிரும். எதில் அழியும்னா நோக்கத்தில் அழிஞ்சிரும். அந்த சமூகத்துக்கு ஒரு நோக்கம், ஒரு குறிக்கோள், ஒரு லட்சியம், ஒரு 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 நீதி நீதிக்காக, ஒரு அநீதத்துக்கு எதிராக போராடக்கூடிய எந்த குணமும் அவனுடைய உள்ளத்தில் இருக்காது. எதுக்கு வாழ்றோன்னே தெரியாமல் ஆயிடுவான். அதனால தான் அல்லாஹ் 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 குர்ஆன்ல சொல்லும்போது, வலா தக்கூனு கல்லதீன நசுல்லா ஃபஅன்சாஹும் அன்ஃபுஸஹும் உலாயிக ஹுமுல் ஃபாசிகூன். கரெக்டா? உலாயிக ஹுமுல் ஃபாசிகூன். நீங்கள் அல்லாவை மறந்தவர்கள் ஆகிறாதீங்க, ஆயிட்டீங்கன்னா உங்களையே நீங்கள் மறந்துடுவீங்கிறான். இப்போ அல்லாஹ்வுடைய கட்டளையில் அல்லாஹ் தடுத்த இந்த விஷயத்தை எவன் ஒருவன் செய்ய ஆரம்பிக்கிறானோ, எந்த ஒரு சமூகம் செய்ய ஆரம்பிக்குதோ, அந்த சமூகம் தன்னையே மறந்துடும்.
உலாஇக ஹுமுல் ஃபாசிகூன், அவங்க தான் பாவிகள் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்கிறான்.
ஹபீப், இப்போது இவ்வளவு வலியுறுத்தக்கூடிய ஒரு விஷயங்கள்ல எனக்கு நார்மலைஸாக சொல்லக்கூடிய இன்னொரு விஷயம் ஃபத்வாக்களை தேட ஆரம்பிக்கிறாங்க. என்ன அப்படின்னா, சிகரெட்லாம் ஹராமா அப்படின்ற ஒரு கேள்வி வருது. சிகரெட்டு போதை தருதா அப்படின்ற ஒரு கேள்விலாம் நார்மலைஸாக கேட்குறாங்க இல்லையா? அதை பற்றி என்ன?
சிகரெட்டை பொறுத்த வரைக்கும் கருத்து வேறுபாடு உள்ள விஷயமா இருந்தாலும் ஒரு ஒரு விஷயத்தில் ஹலா ஹராம் ஹலால் அப்படின்னு வரும்போது எதுக்காக இஸ்லாம் அதை ஹராமாக்குதுங்கிற ஒரு அடிப்படை இருக்குல்ல. சிகரெட்டை ஹலாலாக்குற அறிஞர் யார்? யார் இதை ஹ ஹலால்னு சொல்கிறா? அப்படின்னா ஒரு மக்ரூ தடுக்கப்பட்டதுன்னு சொல்லுவாங்களே தவிர ஹலால்னு யாரும் சொல்ல மாட்டாங்க. அதை விட்டு விலகிக்கோங்க, அப்படிப்பட்ட காரியம் தான் சொல்லி. ஆனால் மூளையை மயங்கடிக்கக்கூடியதான் ஹம்ர் மதுனா, சிகரெட்டும் மூளையை மயங்கடிச்சிரும். அது மட்டும் இல்லை, ஸ்மோக்கிங், நீங்கள் வந்து சிகரெட் பாக்கெட்டை வாங்கி பார்த்தாலே அதில் என்ன இருக்கும்? ஸ்மோக்கிங் கில்ஸ், இது ஒன்று கொன்றும். அல்லாஹ் வந்து நல்ல விஷயங்களை ஹலாலாக்குகிறான், கெட்ட விஷயங்களை அல்லாஹ் ஹராமாக்குகிறான் தான் அல்லாஹ் குர்ஆன்ல சொல்கிறான். ஒரு மனிதனை கொலை செய்யக்கூடிய ஒவ்வொரு நொடியும் பல ஆயிரக்கணக்கான உயிர்கள் இந்த சிகரெட்டுனால, இந்த புகையினால, நீங்கள் எங்கே போனாலும், எந்த சென்டருக்கு போனாலும், எந்த நீங்கள் எந்த எந்த ஒரு விஷயத்துக்கு போனாலும் சிகரெட் அடிக்காதீங்க, ஒரு உயிரை கொல்லும், மது மதுவும் புகையும் உங்கள் உயிரை கொல்லும்னு எல்லா இடத்துலையும் அட்வர்டைஸ்மெண்ட் செய்கிறாங்க. நாடும் சரி, நாட்டுடைய அரசாங்கமும் சரி, அல்லது எல்லா வழிமுறைகளையும் சரி சொல்கிற சொல்லக்கூடிய ஒரு உயிரெடுக்கக்கூடிய ஒரு விஷயத்தை இஸ்லாம் எப்படி ஹலாலாக்கும்னு நினைக்கிறீங்க? எனக்கு புரியலை. ஒரு தீய விஷயத்தை தான் அல்லாஹ் ஹராமாக்குவான், நல்ல விஷயங்களை அல்லாஹ் அனுமதித்துக் கொள்வான். தன் கரத்தாலேயே ஒருவன் தன்னை அழிக்கக்கூடிய, தன் உயிரை மாய்க்கக்கூடிய, அல்லாஹ் கொடுத்த அமானிதமான இந்த உடலை வந்து சிதைக்கக்கூடிய ஒரு காரியத்தை செய்யக்கூடிய இந்த புகையை எப்படி இஸ்லாம் ஹலாலாக்கும்? இது வந்து அவங்க தங்களை திருப்திப்படுத்துறதுக்காக நான் ஹலாலை தான் செய்கிறேன், இது ஹராம் இல்லை, இது தடுக்கப்பட்டது ஒன்று தான், மக்ரூஹ் தான். மக்ரூஹ்னா என்ன? மக்ரூஹ் செஞ்சால் அல்லாஹ் வந்து அப்படி விட்டுருவான்னு அர்த்தமா? பாவம் அல்லாஹ் எடுத்துக்கொள்ள மாட்டான், நாளைக்கு மறுமையில் அதை குறித்து அல்லாஹ் கேட்க மாட்டான்னு அர்த்தமா? இப்போ அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அனுமதிக்காத, அல்லாஹ் அனுமதிக்காத ஒரு செயலை செஞ்சுட்டு ஹலால்னா அதை ஹலா அதை அதை ஹராம்னு ஓகே நான் ஹராம் தான் செய்கிறேன்னு செய்யக்கூடிய ஒருவனுடைய பாவத்தை விட இது ஹராம் இல்லை ஹலால்னு செய்வான் தெரியுமா, அது மிகப்பெரிய கொடூரமான பாவம். அது அல்லாஹ் அப்படிப்பட்டவர்களை பாதுகாக்கணும்.